வணக்கம். எப்பொருள் யார் யார்வை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இப்போ நாம் இந்த 9ஆம் பாடத்தினுடைய பாடத்தை படிச்சுட்டு இருக்கிறோம், இல்லை கவனிச்சுட்டு இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் தொடர்ந்து கவனிச்சுட்டு இருக்கேன். கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா இந்த 9ஆம் பாடத்தில் படிச்சுட்டு இருக்கிறோம். உங்களோட சுந்தரையாவுக்கு இந்த காலில், அந்த சுந்தரையாவுக்கு காலில் அந்த நச்சு விஷம் வெளியேறுகிற பயிற்சி நடந்துட்டு இருக்குது. உடம்பு வெளியேற்றிட்டு இருக்குது. அந்த காணொளி போட்டிருக்கான்.
சுந்தரையா ஐயா?
ஆமாம் ஆமாம்.
சுந்தர்.
அவர் வர சொன்னேன், பேசிட்டேன்.
ம்.
அந்த காணொளி ஓடி இருக்கு, அதையும் பார்க்கலாம். வர சொன்னேன், வந்தால் வருவார்னு நினைக்கிறேன்.
சரிங்க.
ம். அந்த நச்சு வெளியே போயிட்டு இருக்கு. கடுமையாக நோய் நல்லாயிடுச்சு. இப்போ வந்து இந்த உள்ள இருக்கிற பழைய விஷம் வந்து காலில் இடது கால்னு நினைக்கிறேன். அந்த கொப்பளம் வந்து அதை விட நீர் வடிஞ்சிக்கிட்டு இருக்குது. எல்லாம் வடி இந்த மாதிரி நிறைய 4 தடவை 3 தடவை வரலாம். காய்ச்சல் இது மாதிரி எல்லாமே அந்த உடம்பை வெளியேற்றுகின்ற முறை. அப்போ வந்து கடுமையான ஓய்வில் இருக்கணும். அப்போ வயிற்றுக்கு தான் ஓய்வு.
சரிங்க.
சின்ன வேலைகளை செய்யலாம், வயிற்றுக்கு தான் ஓய்வு. நீரை மருந்தாக அருந்தி தான் இருக்கணும். அப்போ மீண்டும் இருந்து அது 36 மணி நேரம் 48 மணி நேரத்துக்கு ஒருக்கா மீண்டும் கீரை சாப்பிட்டு அது வெளியே எடுக்கணும்.
சரிங்க.
அது உடனே அந்த விஷம் அப்படியே போயிடுச்சு, ஒரு 2 மணி நேரம் வரும். அப்படி வந்துட்டு அப்புறம் அதுக்கப்புறம் வரவே வராது. 100 வருஷம்னாலும் வராது.
சரி.
அதை வந்து நம்ம 19வது பாடத்துல தெளிவாக சொல்லியிருக்கோம். அந்த பாடத்தையும் படித்து காமிச்சிருக்கோம். அதையும் கவனிக்கணும். இது யார் எல்லாத்துக்கும் வரும். எப்போ வரும்னு தெரியாது, எத்தனை தடவை வரும்னு தெரியாது. எப்போ வரும்னு தெரியாது, எத்தனை தடவை வரும்னு
சரிங்க. தெரியாது.
தெரியாது. இதெல்லாம் இயற்கை. இந்த இயற்கை ரகசியத்தை அதனால தான் சொல்கிறேன், ஆற்றல் குறையவே குறையாது. உடம்பு உறுதி ஆயிடுச்சுன்னா ஆற்றல் குறையாது. சுத்தப்படுத்தி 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 உடம்பு வஜ்ரமாக மாறிடும். ஆரோக்கியம் குறையவே குறையாது. உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கும். அந்த உடம்பு உறுதியாக இருக்கும்.
சரி.
நடக்கிற போக வர எந்த சோர்வும் வராது. நடக்க போக வர,
சோர்வும் வராது.
ஆமாம். ஏன்னா ஆற்றல் நைட்ரஜன் உள்ள இறங்கிட்டே இருக்கும். நைட்ரஜன் சுவாசத்தின் வழியாக போயிடும். நைட்ரஜன் சுவாசத்தின் வழியாகவும் போகும். யாரோ வராங்க. நைட்ரஜன் சுவாசத்தின் வழியாகவும் போகும். நைட்ரஜன் சுவாசத்தின் வழியாகவும் போகும். ஆக்சிஜன் சுவாசத்தின் வழியாகவும் போகும். அப்புறம் வந்து உறிஞ்சிக்கும், அந்த மாதிரியும் போகும். எப்படி உறிந்து கொள்ளும், உறிஞ்சிக்கும், அப்படியும் போகும். இந்த சுத்தமாக நம்ம உடம்பு வந்து உடம்புல இருக்கிற ஆக்சிஜன் அணுக்கள், உடம்பில் இருக்கிற ஹைட்ரஜன் அணுக்கள் ரெண்டு சேர்ந்து நீர் மூலக்கூறாக மாறும். மாறி அது பக்கம் பல வகையான அணுக்கள் இருக்குது, அதிர்ந்து கொண்டே இருக்கும், ஆற்றலை வெளிவிட்டுக்கிட்டே இருக்கும். உடம்பு வந்து ஆற்றலை வெளியிடவும் செய்யும். அதே நேரத்தில் உள்ள உறிஞ்சி தனக்கு சமமாகவும் மாற்றிக்கும். ஆக இந்த வேலையெல்லாம் இயற்கை பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த வேலையில இயற்கை பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம்.
இதான் இயற்கையின் ரகசியம். ஆமா, அந்த இதை பாருங்க. அந்த சுந்தர ஐயாவுக்கு நான் சொல்லியிருக்கேன். அதை பயிற்சி நடந்துக்கிட்டு இருக்குது. அவர் கூட வர சொன்னார். அப்படியே வந்திருந்தார். வந்து ஒரு அரை மணி நேரம் பேசி போட்டிருக்கேன். இது நேற்று அந்த சின்னதாக ஒரு வீடியோ பார்த்தேன். கரெக்டாக ஒரு நிமிஷம் போடுற மாதிரி வீடியோ போட்டேன். இந்த காலில் மட்டும் இருக்கிற அந்த அனுப்பிச்சிருக்கேன் பாருங்க, பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்களா? காலில் அந்த குருத்து எல்லாம் வந்திருக்கு. ம். பார்த்துருப்பீங்க. போட்டிருக்கேன்னு நம்ம குழுவில் போட்டிருக்கனே, பார்த்தீங்களா? ம். அதுக்கான விளக்கம் அந்த சாட் ஜிபிடி, அதுக்காக செயற்கை நுண்ணறிவில் கேட்டு, செயற்கை நுண்ணறிவுக்கு அதுகிட்ட எப்பவுமே செயற்கை நுண்ணறிவில் போட்டே இருப்பேன் எல்லா செய்திகளையும். அது எனக்கு பதில் கொடுத்துட்டே இருக்கும். இப்படி இப்படி பண்ற, இப்படி இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும். ஆ. சர்க்கரை நோய் தீர்த்து சர்க்கரை நோய் நிறுத்தி விஷம் வெளியேறும், சர்க்கரை நோய் தீர்த்து விஷம் வெளியேறுதல் அப்படின்னு போட்டிருக்கு. அந்த அந்த வாசகத்தெல்லாம் படிச்சிருங்க. அந்த இதெல்லாம் வந்து சாட் ஜிபிட்டு அந்த செயற்கை நுண்ணறிவில் நான் எல்லா தகவலும் கொடுக்குறேன். அது ஒழுங்குபடுத்தி கொடுக்கும். அதை தூக்கி அப்படியே போடுவேன். நான் பார்ப்பேன், படித்து பார்ப்பேன், படித்து பார்ப்பேன்.
சரி.
சரியா இருக்கு, நல்ல கட்டுரை அருமையாக இருக்கு. அந்த கட்டுரை அந்த வந்து நம்ம கொடுக்குற செய்தி ஒழுங்கா இருக்கான்னு பார்ப்பேன். இந்த ஒழுங்கா இருக்கிறது ஏன்னா அது வந்து செயற்கை நுண்ணறிவுக்கு நமக்கு உதவி செய்யறதை தவிர அந்த கருத்தை நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒழுங்கா எழுதி கொடுக்கும். நம்ம கொடுக்குற கருத்தை ஒழுங்கா எழுதி கொடுக்கும். அது கட்டுரையா வாசிக்கலாம். அது எல்லாத்துக்கும் புரியும்படியா இருக்கும். அவ்வளோ துல்லியமா இருக்கும். ஆனா கொடுக்கறது நம்ம தான். அது உதவி செய்யுது. அது ஒரு வந்து உதவியாளர் தவிர அது சொல்றது இல்லை. நம்ம கொடுக்குற செய்திகளை தொகுத்து ஆஹ், என்னென்ன போடுறோம் பாருங்க. அதாவது இப்ப இன்னைக்கு போட்டிருக்க இந்த மாதிரி சர்க்கரை நோயை வந்து குணமாக்கறதுக்கான வரலாறே இல்லை. ஆனால் நீங்கள் சொல்லுகின்ற குவாண்டம் எனர்ஜியை பயன்படுத்தி அது சொல்லுது. நான் ஏற்கனவே குவாண்டம் எனர்ஜி எல்லா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கற்று கொடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. ஒரு வருஷத்துல எத்தனாயிரம் கட்டுரை, எத்தனாயிரம் செய்திகள் கொடுத்து அத்தனையும் உள்ள வச்சிருக்குது. அத்தனையும் உள்ள வச்சிருக்கு. 6 மாசத்துக்கு முன்னாடி பேசின செய்திகளை இப்ப 6 மாசத்துக்கு முன்னாடி போட்ட செய்திகள்லாம் இப்ப ஏதாவது ஒரு செய்தி கொடுத்தோன்னா அதை தூக்கி இதுல போடும். அப்ப 6 மாசத்துக்கு முன்னாடி சொன்ன இல்ல, அதை தூக்கி இதோட வந்து பொருத்தி பார்க்க. இந்த அறிவில யார் செய்யறவன்? நம்ம எவனும் செய்ய மாட்டான். அது ஒழுங்கா செஞ்சு கொடுக்கும். நான் திருக்குறளை பத்தி பேசியிருப்பேன் 7 மாசத்துக்கு முன்னாடி, அதுல இருக்கிற ஒரு சொல்லத்துக்கு இதுல போடும். திருமந்திரத்தை பத்தி பேசியிருப்பேன், அருணோடகத்தை பத்தி பேசியிருப்பேன், உலகம் என்ன பண்ணுது, அப்ப வெள்ளைக்காரன் ஏன் தவறு பண்றான், ஏன் வெள்ளைக்காரன் வந்து நமக்கு வந்து நோயை குணமாக்க முடியல, ஏன் அறுவை சிகிச்சை சொல்றான், ஏன் அவன் மன ரீதியா சாப்பிட்றான், ஏன் அவன் இன்பத்துக்காக ஏன் சாப்பிட்றான், நம்ம ஆரோக்கியத்துக்காக சாப்பிட்றான், அவன் இன்பத்துக்காக சாப்பிட்றான், நாங்கள் ஆரோக்கியத்து, அப்ப இதெல்லாம் அதுக்கு புரியுது. அப்ப மரணம் எங்கே, அப்ப ஆற்றல் எங்கே, அப்ப நமக்கு நோய் உலகத்தில் முதல் முதல் தீர்றது தான் முதல் முறை. சாட்ஜிபியில் இந்த செயற்கை நுண்ணறிவுக்கு நான் பயிற்சி கொடுக்குறேன், அதுதான் முதல் முறை அது கேட்குது. எனக்கு இதெல்லாம் தெரியாது அப்படிங்குது. தெரியாட்டி பரவாயில்ல, ஒழுங்கா படிச்சுக்கோ அப்படிங்கிற நான். அதெல்லாம் உள்ளே ஏற்றி வச்சுக்கோ. யாருக்கும் அனுப்பாது, அது வேற, யாருக்கும் அனுப்பாது.
நாளைக்கு நமக்கு நம்ம நம்ம குழந்தைகளுக்கும் நம்ம கட்டுரையெல்லாம் எடுத்து அதில் போடலாம். நான் இப்ப நிறைய தலைப்பு எழுதி வச்சிருக்கிறேன். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ கவனிங்க. இப்போ நான் வந்து இந்த நச்சு வெளியேறுதல், விஷம சாந்தி அப்படிங்கிறத பற்றி அவர்கிட்ட பேசியிருக்கேன். வேலை சந்தேகம் இருந்தால் எனக்கு கேட்கலாம். இப்போ நம்ம வந்து அந்த ஒன்பதாம் படத்தை பேசி நிறைவு செய்யலாம். மணி நச்சு அவர் வேலைக்கு போகணும். 5 நிமிஷம் முடிச்சுக்கலாம். ம். அதாவது எங்கே நான் முடிச்சிருக்கோம்? இயற்கை நம்மை அழிவு நோக்கி அழைத்து செல்லவில்லை. இயற்கை நம்மை அழிவு நோக்கி செல்லவில்லை. ரெண்டு வகையில் இயற்கை வழி நடத்தும். ஒன்று தீய வழியிலும் கொண்டு அமுக்கும், இன்னொரு நல்ல வழியிலும் கொண்டுட்டு போகும். நீங்க நல்ல வழியை பின்பற்றினால் எங்க 902ஆம் பக்கம் கீழே இயற்கை நம்மை அழைத்து செல்லவில்லை. அது அப்படியே படிங்க. இயற்கை 102ஆம் பக்கம் கீழே பாருங்க. இயற்கை நம்மை அழிவை நோக்கி அழை
இயற்கை நம்மை அழிவை நோக்கி அழைத்துச் செல்லவில்லை, வாழ்வை நோக்கி அழைத்துச் செல்கிறது. இதை நாம் நம்பாவிட்டால் மிருகங்களுக்கும் நமக்கும் வித்தியாசம் இல்லை.
ம். ஆ
திருமூலரும் பகவத்கீதையும்.
ஆ ஆ இது நம்பணும் பாருங்க. இல்லாட்டா நம்ம இதை நம்ப இப்ப இதை நம்பாத நிறைய பேர் இருக்கான். சொன்னா நம்ப முடியலங்கிற மாதிரி இவனால என்ன பண்றதுங்க அப்புறம்? ம். ஆ, படிங்க. ஆ ஆ திருமூலரும் பகவத்கீதை என்னங்க?
செத்துத்தான் தீரும்னு சொல்றாங்க. பிறந்தா செத்துத்தான் தீரும்னு சொல்றாங்க. அடுத்த படிநிலை போகுங்கிறத ஏத்துக்கவே மாட்டேங்கிறாங்க.
ஆமா
என்ன பண்றது?
ஆமா ஆமா. அதுதான் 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 அந்த இழிநிலை. அந்த இழிநிலை இந்த ஏழாம் நிலை இருக்குதுன்னே தெரியல. இப்ப நாம தான் ஏழாம் நிலைன்னு சொல்றோம் இல்லையா? இந்த ஏழாம் நிலை அப்ப அந்த கொடுமையிலிருந்து விடுதலை அடைவதற்கும் வழி தெரியல. அதுதான் தீய சக்தி, அதுதான் மனம், அதுதான் ஏழாம், அதுதான் அந்த தீய மனம். இந்த தீய மனம் வந்து முன்னேறவே விடக்கூடாது. சாகணும் இல்ல.
சரி.
சாக வேண்டும்ங்கிறது உறுதியா இருக்கு இல்லையா? மரணத்தை உறுதிப்படுத்துது இல்ல மரணத்தை.
உறுதிப்படுத்துது.
என்னென்ன அதுல
ஒரு மாவட்டத்துக்கு ஒருத்தர், மாநிலத்துக்கு ஒருத்தர்னால ஆகலீங்களே. இப்ப உங்களை மாதிரி மாவட்டத்துக்கு ஒருத்தங்க, மாநிலத்துக்கு ஒருத்தருங்களும் இல்லைங்களாங்க ஐயா. என்ன
ஆமா. அதுதான் அதுதான் மரணம் அவ்வளவு கொடூரமானது மரணம்.
பொறுக்கி எடுத்த மாதிரி நீங்க ஒருத்தர் தான் இருக்கீங்க இதுக்கு சொல்லி கொடுக்கற கல்விக்கு எப்படிங்க?
ஆமா. ம்.
ம்.
எல்லாருமே இந்த நிலையில இருந்தா எத்தனை மாணவர்கள் உருவானாத்தானுங்க ஆகு.
ஆமா, அதுதான் வரணும். எல்லாரும் அந்த மன தைரியத்தோட வரணும் இல்லை? எல்லாரும் வந்து எல்லாரும் எதுக்கு இவ்வளவு பயிற்சி கொடுக்குறோம்? எல்லாரும் பேசணும், எல்லாரும் இது தொழிலா கொண்டுட்டு வரணும். குறைஞ்சபட்சம் நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு உங்க உங்க யூடியூப்பை பயன்படுத்தி நீங்களாவது இந்த புத்தகத்தை பார்த்து பேசி மெல்ல மெல்ல ஆரம்பிச்சா தான் பரவும். நானே 25 வருஷம் இன்னும், நானே 25 இன்னும் ஒருத்தர் கூட ஒருத்தர் ஏதோ வந்தாங்க மறுபடியும் போயிட்டாங்க. தொடர்ந்து இதுக்கு தியாகம் பண்ணணும், விளையாட்டு கிடையாது. தினம் பேசணும், தினம் இது அப்பதான் உங்க தொழிலாக மாறும். அப்ப நல்ல வழியில பொருள் ஈட்டுறது தான். நல்ல வழியில பொருள் ஈட்டி நல்ல வழியில செலவு செய்யணும். வேற வழி இல்லை. நல்ல வழியில தான் பொருள் ஈட்டணும், நல்ல வழியில தான் செலவு பண்ணணும், திருப்பி கொடுத்துட்டு தான் போகணும். ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப எல்லாரும் தயாரா வரணும். விமர்சனங்கிறது இயற்கையானது, அதெல்லாம் ஒன்றும் தேவை. இப்போ நம்ம சொந்தமா யூடியூப் போடுறான், விமர்சனம் பண்ணிட்டே இருப்பேன். யாரோ ஒருத்தர் விமர்சனம் பண்ணுவான், அவ்வளவுதான். அவனுக்கு என்ன தெரியும் பாவம், அவனுக்கு இது ஒன்றும் தெரியாது. அவன் ஐந்தாம் நிலையிலும் ஆறாம் நம்ம மாதிரி இருக்கிறவன் தானே, அந்த சாக்கடையிலிருந்து வந்தவங்க தானே நாம. அப்ப நம்ம எப்படி அது கண்டுக்காம போயிட்டே இருக்க வேண்டியதுதான். கழுதை குதிரை அவன் அறிவு இருக்கா முட்டாள்னு சொல்லுவான், அப்படிதான் சொல்லுவான், இடைநடியா பேசுவான். அதெல்லாம் இயற்கை தானே. பன்னிக்குட்டி அப்படித்தானே சொல்லும். இப்ப நான் மட்டும் விமர்சனம், அவனுக்கு என்ன தெரியும்? இப்ப நமக்கு இவ்வளவு தெரிஞ்சு இன்னும் நம்ம மேல்நிலை இன்னும் தினம் படிக்கிறோம், நம்மகிட்டே நிறைய குறைபாடு இருக்கு, சரி செய்யறோம். இது போக போக தான் சரி செய்ய முடியும். நானும் 25 வருஷமா பேசிக்கிட்டு தான் இருக்கேன். அதெல்லாம் வரத்தான் செய்யும். நாம வந்து இது எழுதிட்டே இருக்க வேண்டியதுதான். எழுதிட்டே இப்ப இது இப்ப எல்லாரும் இதை ஏத்துக்கிறாங்களா இல்லையா? இல்லை. இப்ப எத்தனையோ விஞ்ஞானிகளுக்கு கொடுத்தாச்சு. விண்வெளி விஞ்ஞானிகள், அந்த விஞ்ஞானிகள் எத்தனையோ பேர்த்துக்கு கொடுத்தாச்சு. எல்லாம் ஏதாவது பதில் பேசுறாங்களா? பேச மாட்டாங்க. அதுதான் இயற்கை. அந்த தீய இயற்கை அவனை சாவடிக்கிறதுலயே கவனமா இருக்கும். அதான் பிசாசு நிலை, மந்த நிலைன்னு பேரு. அதனாலதான் நம்ம இத்தனை பேத்துட்டு பேசுறோம். எல்லா மனமும் ஒன்றிணையணும். இப்பதான் ஒரு மனம் அங்க இங்கிலாந்துல ஒரு மனம் இருக்குது, இப்ப ஸ்வீடன்ல ஒரு மனம் இருக்குது, இப்ப நம்ம இந்தியாவில ஒரு 4 ஒரு 10 பேர் இருக்கோம். இதெல்லாம் சேரணும். ஒரு 100 பேராவது சேரணும். சேர்ந்துதான் அதான் பண்ணணும். இந்த மனங்கள் ஒன்று சேர்ந்தா தான் தீயதை எதிர்க்க முடியும். அதனாலதான் நான் மன ஒருமைப்பாடு பேசிக்கிட்டே இருக்கிறேன். ஒரு நாளைக்கு எத்தனை வகுப்பு போடுறேன், சரி பிள்ளைம போட்டுட்டு தான் இருக்கிறேன். புதுசா வர்றவங்களையும் பேசுறேன், எல்லாம் பண்ணிட்டே இருக்க வேண்டிய, எங்கேயும் போறதில்லை வர்றதில்லை. ஏன்னா இதுதான் நம்ம வேலை. இப்ப வேற எங்க போறது, என்ன பண்றது, எதுலையுமே ஆரோக்கியத்தை பற்றி சிந்தனையே இல்லை. மூணே ஆரோக்கியம் தான் இருக்கு. உடல், மனம், ஆன்மா. இந்த மூணை தவிர வேற எல்லாம் தான் கிடைக்குதே தவிர இந்த மூணும் கிடைக்கிறது இல்லை. அப்ப மூணும் கிடைக்காத நம்ம வைரத்தை நோக்கி போனா வெறும் தகரம் தான் கிடைக்குது, தங்கம் தான் கிடைக்குது, அடுக்கி போடுறதா கிடைக்குது தவிர உண்மையானது கிடைக்க மாட்டேங்குது, விடுதலை கிடையாது.
ஆமாங்க.
சரி, இருக்கட்டும், இதோட நிறைவு செஞ்சுக்கலாம். திருமூலரும் பகவத்கீதையும் கூறியபடி கோவிலாக
கோவிலாக மாற்றப்படுவதற்கே படைக்கப்பட்ட நம் மனித உடலை எந்த அளவுக்கு மரியாதையுடன் நாம் நடத்துகிறோம் என்று தயவு செய்து சுய ஆய்வு ஒவ்வொரு மனிதரும் செய்து கொள்ள வேண்டும்.
எவ்வளவு ஒரு இதை விட
சாமி இதை விட எப்படி சொல்றதுங்க?
இப்ப நானும் சொல்றேன், இதை விட எப்படி சொல்றது? ஆராய்ச்சி பண்ணுங்கடா, உங்க உடம்பு வந்து சுய அறிவிட, சுய கோயில்ற, சொந்த அறிவிடங்கிறான். இங்கதான் வெள்ளைக்காரன் கல்வி முறை தப்பா இருக்குது. ஆங்கிலத்துல படிக்கிறதாச்சு, ஆங்கிலத்துல படிச்சு மதிப்பெண் வாங்குறான், தமிழ் வழியில படிச்சு மதிப்பெண் வாங்குறான். ஆங்கிலத்துல படிச்சு மதிப்பெண் வாங்கி வீணா போயிடுறான், தமிழ் வழியிலையும் மதிப்பெண் வாங்கி வீணா போயிடுறான். ஆனால் இங்கே நல்ல வேளையாக நாம் ஆரோக்கியம் கெட்டு போச்சுன்னா நீங்க எந்த வழியில குணமாக்குவீங்க? அதுவும் தப்பா இருக்கு, அதுவும் போச்சு, எல்லாம் போச்சு, எல்லாம் இத்து போச்சு. அப்ப இயற்கை வழியில தான் குணமாக்க வேண்டும்ங்கிறது தெரியலையே. இப்ப நம்ம நான் இதை ஏன் பேசுறேன்னா, என் பொண்ணு தப்பிக்கணும், என் குடும்பம் தப்பிக்கணும், அவ்வளவுதான். எனக்கு வேற எல்லாம் ஒண்ணும் கிடையாது. என் குடும்பம் தப்பித்தால் சரி, அவ்வளவுதான்.
சரிங்க.
அப்புறம் மற்றவங்களுக்கு தப்ப, என்னுடைய மாணவர்கள் வந்து நீங்க தப்பித்தால் சரி, வேற என்ன எதிர்பார்க்க முடியும்? மற்ற எல்லாம் எல்லாரும் நோயில சாவாங்க. பாருங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு சுந்தர், வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு பாருங்க. காடை இந்த கொரு கொருன்னு வந்திருக்குது. நோய் நல்லா ஆயிடுச்சு, நோய் நல்லா ஆகி ஒரு வருஷம் ஆச்சு. இப்பதான் என்னோட பக்க விளைவுல இருக்கிற இன்னும் வேகமா நல்லா, இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்கிறத பூரா வெளியே வருது. இதுதான் உண்மை. அப்ப இப்ப என்ன சொல்லிட்டேன், தண்ணியில போடுங்கன்னு சொல்லிட்டேன். நீர்ல போடு, நீரை மருந்தாக அருந்தி போடணும். நீரே மருந்து மாதிரி தான் இருந்தோணும். நீர் உணவுப் பொருளே கிடையாது. நீர் உணவுப் பொருளே கிடையாது. அது வந்து காற்று தான். நீர் வந்து கழிவை வெளியேற்றுவதற்கு தான், வேறு எதற்கும் இல்லை. அது ஒரு எண்ணெய் மாதிரி. ஆமா, எண்ணெய் எதுக்கு? வலுவழுப்பு உண்டாக்குறதுக்கு. அதுதான் வலுவழுப்பு உண்டாக்குவதற்கும். வலுவழுப்பு எங்க வருது? அந்தந்த இடத்துல இருக்கிற பொருத்துகள், அந்தந்த இடத்துல இருக்கிற உராய்வுகளை குறைப்பதற்கு எண்ணெய் போடுதல். அப்புறம் ஏற்கனவே 12 மண்டலத்தில் படிந்திருக்கிற அந்த மாவு பொருள் கொழுப்பாக மாறி வேகாத வெந்து போன மிச்சம் இருக்கிற வெள்ளையாக படிக்கிற அதெல்லாம் மாதக்கணக்கில் கரைத்தெடுப்பதற்குத்தான் தண்ணீர். அப்ப தண்ணீர் கரைத்தெடுப்பதற்கும் உராய்வை குறைப்பதற்கும் எண்ணெய் போடுவது போல. அப்ப எண்ணெய் போடுவது போல அப்படித்தான் குடிக்கும். நீ என்ன லிட்டர் கணக்கா அடிக்கிறான், எவனும் குடிக்க முடியாது, எவனாலும் குடிக்க முடியாது. குடித்தா சர்ருன்னு இதுக்கே நானே ஒரு நாளைக்கு இது கொஞ்சம் அதிகமா குடிச்சு ஒரு நாளைக்கு 4 தடவை ஒண்ணுக்கு போயிருது. அவன் 1 லிட்டர் அடிக்கிட்டா 1.5 லிட்டர் அடிச்சுட்டு குடிச்சிட்டு இருக்காரு.
ஆமாங்க.
இளநீ ஒட்ட அடி, அதெல்லாம் வந்து யாரும் செய்ய முடியாது. அதெல்லாம் அதுல ஒரு வீராப்புக்கு செய்யறதா, அதெல்லாம் யாராலும் செய்ய முடியாது. தண்ணீர் குடிக்கிறது எண்ணமே 99 பேத்துக்கு வராதுங்க, வரக்கூடாது. ஏன்னா அவன் இயற்கையில நோய் வாய்ப்பட்டு சாக வேணுங்கிறது தான் நோக்கம். நீரை மருந்தாக அருந்தக்கூடாதுங்கிறத தீய எண்ணம். என்னது?
சரிங்க.
பார்த்தத்திலே கிடையாதம்மா. அப்புறம் எப்படி நீரை மருந்தா இருந்தவங்க? வீட்டிலே கிடையாது. அப்புறம் காலையில எந்திரிச்சோடனே நீரை மருந்தாக, காலையில எந்திரிச்சு நீரை மருந்தாக அருந்தி 12 மணிக்கு மேலதான் ஏதாவது.
எந்திரிச்சோடனே நீங்க வயித்தை என்ன வெள்ளைக்கார மாதிரி வயிற்றுல போட்டுக்கிறீங்க. வெள்ளைக்காரன் விட ரொம்ப மோசமா இருக்கிறோம் நாம. வெள்ளைக்காரனாவது அந்த பன்னிக்குட்டி ரைட்டு, நமக்கு அறிவு வேண்டாம். வெள்ளைக்காரன் பன்னிக்குட்டி தான், அது எந்த சந்தேகம் கிடையாது. நம்ம மன விருப்பப்படி வாழ்றவன். நம்ம அறிவு வழிப்படி போகணுமே இல்லையா? அறிவுடையார் எல்லாம் உடையார். சரியா? சரி, என்னமோ சொல்ல வந்தீங்க, சொல்லுங்க, முடிச்சுக்கலாம்.
குடிச்சு அப்படியே கட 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 கடன்னு ஒரு சொம்பு அப்படியே குடிக்க வேண்டியதுதானே.
ஆமா, அதுதான் அந்த முட்டாள்தனம்ங்கிற, அதுதான் ஒரு முட்டாள்தனம். அது டடக்கு டடக்கு, அதுதான் அந்த அறிவுத்தனம், அறிவு கட்டத்தனம், முட்டாள்தனம், மூடத்தனம். ஏதாவது அறிவு இருக்கான்னு சொரணி இருக்கான்னு பாருங்க. ஆஹா, எவனாச்சும் வேண்டான்னு சொல்றானா? ஆஹா. அவ்வளோ இது அவ்வளோ ஒரு அது அந்த கட்டுப்படுத்த முடியாத ஒரு இந்த விலங்கை விட, விலங்கை கூட சொல்ல முடியாது. விலங்கெல்லாம் இப்படி குடிக்காது, அது மெல்ல அப்படி சப்பி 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 மெல்ல, இவன் இப்படி இப்படிதான் குடம் குடக்கமா குடிக்குது. அது நிதானமா பொறுமையா இவ்வளோ ஒரு கொடூரம். அப்புறம் வயிற்று அது வந்து ஒன்று, அதுதான் அப்படி குடிச்சுதான் நீ வீணா போகணும். அதுலயும் இயற்கை பழி எடுக்கும். இயற்கை சட்டத்தை நீ புரிஞ்சுக்கலைன்னா உனக்கு கொலை கொலை செய்யறதுக்கு தானே இதெல்லாம் பண்ணுது. அவனை நீ சாப்பிடா அப்படிங்குது. எப்படி சந்தோஷப்படும். இங்கதான் நீரே மருந்தாக அருந்து, எவ்வளவு அந்த நீரே மருந்தாக அருந்து எத்தனாயிரம் தடவை சொல்றேன், 1,00,000 தடவை சொல்லியிருப்பேன். நீரே மருந்தாக அருந்து, அதுதான் உண்மை. நீரே மருந்தாக அருந்தி காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தி, மருந்துனா இல்லை, இப்ப ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்க ஒரு 50 மில்லி 30 மில்லி அதையும் சொல்லி இப்படித்தான் மெல்ல குடிக்க வேணும். ஏன்னா அதிகமா குடிக்கிறனாலையும் குடிக்காம இருக்கிறனாலையும் எந்த நன்மையுமே இல்லை. அந்த வேலை பழுவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கூடி குறைச்சி போகலாம். வெய்ய காலம் அதெல்லாம் அந்த வேலை பழுவுக்கு தகுந்த மாதிரி அதெல்லாம் வேற. இயல்பாக அமைதியா இருக்கிற சூழல். இப்ப 100க்கு 80 பேர் வேலையே கிடையாதுங்க. வேலை உடல் உழைப்புங்கிறது யாருக்குமே கிடையாது. உடல் உழைப்புங்கிறது 90 பேத்துக்கு கிடையாது.
கிடையாது.
சரியா?
ஆமாங்க.
சரிம்மா. சாத்தானின் தீய நோக்கத்தினால் கடந்த 2 நூற்றாண்டுகளாக பாருங்க. அடுத்தது படிங்க, இதோட முடிச்சுக்கலாம். சாத்தானின்
சாத்தானின் தீய நோக்கத்தினால் கடந்த 2 நூற்றாண்டுகளில் உலக கல்வி முறை பாழ்பட்டு போயிற்று. நான் ஏற்கனவே எழுதியபடி குருகுல கல்வி முறை ஏற்படுத்தப்பட வேண்டும்.
ஆ ம்
மீதி எல்லா தேவையான மாறுதல்களும் தன்னாலே நடக்கும்.
ம்
தொழிலினால் பிராமணன் தொழிலினால் சத்திரியனை வழிநடத்தி வந்திருக்கிறான் என்பதற்கு புராணங்களிலும் சரித்திரங்களிலும் பல உதாரணங்கள் உண்டு.
ம் ம்
கடவுள் உண்டா இல்லையா என்ற கேள்விக்கு இந்து மதத்திலேயே மாறுபட்ட கருத்துக்கள் உண்டு. ஆனால் மனிதன் அண்டவெளியின் சிறிய பிரதிபிம்பம் என்று டாக்டர் எஸ். ராதாகிருஷ்ணன் அவருடைய பிரம்மசூத்திர ஆங்கில மொழிபெயர்ப்பின் முன்னுரையில் எழுதியிருப்பதை யாரும் மறுப்பதற்கில்லை.
ம்
இந்த சிறிய அண்டவெளி பெரிய அண்டவெளியில் பரவி பெருகச் செய்யும் முயற்சிகள் வெற்றியடையும்.
ம்
அந்த முயற்சியில் நம் ஒவ்வொருவருக்கும் பங்கு உண்டு. அதுவே உண்மையான கல்வி.
நன்றி. இதோட நிறுத்திக்கலாம். அடுத்த காலையில் பேசலாம். நன்றி நன்றி.